கொண்டு போய் அந்த வாசப்படியில் பேதி எங்கே பெதைக்கிறியோ அந்த இடத்துல வாசப்படி உருவாகும். அதுக்கு நான் கேரண்டி. புரியுதா?
கருப்பசாமிக்கு அரோகரா.
நீர் கருப்பசாமி என்ன சாமி படம் அப்படியா? என்ன சாமி என்ன துணை சாமி? துணை சாமி அப்படியா? அப்படின்னா கருப்பசாமி நம்மளோட வீடு வேலையாகணும் சாமி. வீடு வேலையாகணும். அந்த வீடு வேலையாக இருக்கும் போது ஏகப்பட்ட பிரச்சனை சாமி, என்னால் கட்ட முடியல. புரியுதா? பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு இதில் தான் பாதை போதுன்றான். ஆனால் அதுக்கு பாதை அவனுக்கு இல்லை, இருந்தாலும் எனக்கு முக்கால்வாசி இதில் தான் இருக்குதுன்றான். நானும் வேண்டாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, என்ன பண்ணுறது தெரியல, கஷ்டத்தில் தான் இது பண்ணிட்டு இருக்கிறேன். புரியுதா? அதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதானே? சரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல? அதை சரி பண்ணி கொடுத்துரும். இந்த கனியை கொண்டு போய் போய் அவன் வாயை பேச மாட்டான். புரியுதா? நீ எங்கே நினைக்கிறியோ அங்கே போய் வை. நீ எங்கே இது பண்ணுற அவன் பேச்சை கேட்காத. நீ கொண்டு போய் அந்த வாசப்படியில் பேதி எங்கே பெதைக்கிறியோ அந்த இடத்துல வாசப்படி உருவாகும். அதுக்கு நான் கேரண்டி. புரியுதா? வா.